கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் J.G.SHILOH channel மூலமாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். எஸ்தர் அதிகாரம் 5 வசனம் 6. உன் வேண்டுதல்கள் என்ன, அது உனக்கு கொடுக்கப்படும். உங்கள் வேண்டுதல்கள் எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் அதை நிறைவேற்ற நம் தேவன் பெரியவராய் இருக்கிறார். எஸ்தருக்காக கிரியை செய்த தேவன் உங்களுக்காகவும் உங்கள் வேண்டுதல்களை செய்வார் என்று விசுவாசியுங்கள். அவர் நிச்சயமாகவே உங்கள் வேண்டுதல்களை நிறைவேற்றுவார். கடவுள் மேலே உங்கள் விசுவாசம் இருக்கும் பொழுது உங்கள் வேண்டுதல்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும். கர்த்தரை நம்பி அவரை சார்ந்து விசுவாசத்தோடு காணப்படும் பொழுது வெற்றி நிச்சயம். வேண்டுதல் கேட்டிடும் தேவனவர் என் விண்ணப்பத்திற்கு பதில் தருகின்றவர். வேண்டுதல் கேட்டிடும் தேவனவர் என் விண்ணப்பத்திற்கு பதில் தருகின்றவர். ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.